Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சாம்பார் பொடி வீட்டிலேயே எப்படி அரைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, மிளகாய் வற்றல் 150 கிராம், மல்லி கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, தனியா அது வந்து 150 கிராம், கருவேப்பிலை ஒரு 5-6 கொத்து எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உளுந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், அரிசி சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா அது வந்து 2 டேபிள் ஸ்பூன், கல்லுப்பு 1 ஸ்பூன், அடுத்து ஜீரகம் 4 ஸ்பூன் 4 டேபிள் ஸ்பூன், மிளகு 3 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு 4 டேபிள் ஸ்பூன், அடுத்து கடுகு வெந்தயம் அரை அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மிளகாய் வற்றல் எடுத்து வச்சோம்ல, காம்புகள்லாம் நீக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மிளகாயில் வந்து காம்புகள்லாம் நீக்கி எடுத்து வந்து வச்சுட்டேன். இந்த பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்சது தான், கட்டி பெருங்காயமாக வாங்கி அது வீட்டிலேயே நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது போல் ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்கோம்ல 150 கிராம் மல்லி விதை, இதை வந்து சிம்லேயே வச்சு எண்ணெயில் விட தேவையில்லை, சிம்லேயே வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மல்லி விதை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா மல்லி வறுக்கும்போது அந்த வாசனையும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ மல்லி இலையை ஒரு பாத்திரத்தில் வறுத்ததை கொட்டியாச்சு. அடுத்து வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து துவரம்பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு, இது உளுந்தம்பருப்பு, இது அரிசி, இது எல்லாத்தையும் போட்டு அதே போல் இந்த மல்லி வறுத்தமில்ல அதே போல் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது அந்த அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எதுவுமே வந்து வறுக்கிற ஐட்டம் வந்து ஃப்ரை பண்ணுற ஐட்டம் எப்போவுமே ஃபுல் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ அந்த பொடி அரைக்க போகிறதுனால நம்ம வந்து சிம்மில் வச்சு பண்ணலாம். கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக வரும். சிம்லேயே வச்சு இது போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. போட்ட கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அரிசியும் போட்ட அரிசியும் பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருக்கு பார்த்திங்களா. இப்போ வந்து எடுத்து இதே பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து அடுத்து ஜீரக மிளகு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டு சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு எதாக இருந்தாலும் ஜீரக மிளகும் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு மிளகும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் வந்து எடுத்து அதே பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல கடுகு, வெந்தயம், இதையும் போட்டுக்கலாம். போட்டு சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. வெந்தயமும் ஓரளவு ப்ரௌன், லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அந்த உப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணுறோன்னா, அந்த சாம்பார் பொடி வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கும். அப்புறம் வந்து டேஸ்ட்டும் மாறாமல் நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி தீர்ற வரைக்கும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் எடுத்து பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அடுத்து இந்த கருவேப்பிலை இலைகள் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இதை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை இலைகளும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் வந்து இதோட கொட்டிக்கலாம். அடுத்து இந்த மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம்ல, அது இதோட போட்டு நல்லா சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கிங்க. மிளகாய்க்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி சிம்லேயே வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணுங்க. இப்போ சாம்பார் தூளுக்கு தேவையான எல்லா பொருளையும் வறுத்து ஆற வச்சாச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிளகாய்க்கு வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா 1/4 ஸ்பூன் நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கிங்க. இல்லைனா அப்படி கூட எதுவும் ஊற்றாமல் கூட ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சிருந்த பொருளில் மிளகாய் மட்டும் ஃபஸ்ட்டு இது மாதிரி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு 2-3 சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். அப்புறமா இந்த வறுத்து வச்சுருக்க பருப்பு இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ மிளகாயை வந்து பல்ஸ் மோடில் 2-3 சுற்றி சுற்றிட்டு வந்தாச்சு. இப்போ கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இப்போ வந்து இந்த கொத்தமல்லி பருப்பு வகையெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக ஓட்டி வந்துடுங்க. போட்டாச்சு. இதை ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்துடும் நைஸாக. இப்போது மிளகாய் இந்த எடுத்து வச்ச மசாலா பொருள்லாம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து மீதி இருக்க மிளகாய் நல்லா இருக்குல்ல, ஃபஸ்ட்டு மிளகாயை அடுத்த ரவுண்டு மிளகாய் ஃபஸ்ட்டு மட்டும் எடுத்து பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு ஓட்டிக்கலாம் கொரகொரப்பாக. அப்புறமா இந்த மல்லி பருப்பு வகையெல்லாம் போட்டு இதே போல் ஓட்டிட்டு வந்துடலாம்.
இதை ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்துடும் குறை குறைப்பாக. இப்போ குறை குறைப்பாக ஓட்டிகிட்டு இருந்தாச்சு. இப்போ அந்த பருப்பு வகைகள் மல்லியை போட்டு முன்னாடி அரைச்சிட்டு வந்தோம்ல, அதே மாதிரி அரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஜார் இது மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது செகண்ட் பேட்சையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையும் வந்து இதில் போட்டு போட்டுடலாம். அடுத்து தேர்டு, இது லாஸ்ட் பேட்ச்சு, இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம லாஸ்ட் பேட்சை வந்து போட்டு ஒரு 80% அரைச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கோமில்ல பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், இதையும் போட்டு லாஸ்ட்டாக ஒரு சுற்றி சுற்றிட்டு எடுத்துக்கலாம். இப்போது தேர்டு பேட்சையும் நம்ம லாஸ்ட் பேட்சை போட்டு அரைச்சாச்சு. இது இதோடு போட்டு போட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலா பொருளையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருள், மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சோம்ல, அரைச்சோம்ல, இதெல்லாம் நல்லா கிளறி விட்டாச்சு. இது நம்ம சுவையான வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி தயாராகிடுச்சு. இது வந்து இப்போ வந்து இது போல் டப்பாவில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இதோ நம்ம கம கமன்னு சூப்பரான சாம்பார் பொடி வீட்டிலேயே தயார் பண்ணிட்டோம். எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காமல், எந்த கலரும் சேர்க்காம இயற்கையான முறையில் நம்ம சாம்பார் பொடி வீட்டிலேயே தயார் பண்ணிட்டோம். இதை வந்து நான் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இதே போல் நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.